வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. திரும திரிகோணமலை, பனாமா, ஹம்மந்தோட்ட, மன்னிக்கணும், பனாமா கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் யாழ்ப்பாணம், வவுனியா இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை, கண்டி, பதுளை, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, ஹோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழையாக ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் இன்று மேற்கு பகுதி கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக. இன்று நவம்பர் மாதம் இருபதாம் தேதி. நாளை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்று. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, வவுனியா, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைத்தாலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை ஒன்றிற்கும் வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை கிழக்கு பகுதி நிலை ஒன்றிருக்கும். இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மதியத்துக்கு பிறகு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை தொடங்க இருக்கிறது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பது. இரவுக்குள் அனைத்து உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் முன்னேறி நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவுக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கிழக்கு மாகாணங்கள், கடற்கரையோர மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்கும். ஆனால் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மேலும் கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தொடங்கும் மழை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மூன்று நாட்கள் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு பகுதி நல்ல மழைப்பொழிவும் கிழக்கு பகுதி நல்ல மழைப்பொழிவும் கொடுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்கள் பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, சிலாபம், காலி, ஹம்பாந்தோட்டை இந்த பகுதிகளுக்கு குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான மழைப்பொழிவு என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் கூடுதலான மழைப்பொழிவு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.